சார், இந்த HACA ஏரியல் அப்ரூவல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஹில் ஸ்டேஷன், இந்த ஹில் ஏரியாலெல்லாம் நம்ம கட்டிடம் கட்டணும் அப்படின்னா அதுக்குன்னு தனி விதிகள் எதுவும் இருக்கா சார்?
HACA area conservation authority, அதாவது வந்து மலை பிரதேசங்கள், கொடைக்கானல், இப்போ நீலகிரி, இந்த மாதிரி மலை பிரதேசங்கள், ஈவன் ஒரு சில டிஸ்ட்ரிக்ஸில் வந்து இப்போ மதுரை ஏரியாலனா உசிலம்பட்டி வந்துடும், விருதுநகரில் நிறையா இருக்குது. இந்த மாதிரி ஹாக்கான்னு சொல்லி தனியாக வந்து முறைப்படுத்தியிருக்காங்க. அதுக்குன்னு தனியாக ஏரியாக்களை வந்து தமிழ்நாடு அரசு வீட்டு வசதித்துறை வந்து அதை வந்து இந்தந்த கிராமங்கள்லாம் வந்து இந்த தாலுக்கில் இந்தந்த கிராமங்கள்லாம் ஹாக்கால வருதுன்னு சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ ஹாக்கால நம்ம ஒரு லேஅவுட்டோ ஒரு பில்டிங்கோ பண்ணணும்னா அதுக்கு சில நாம்ஸ் இருக்குது. என்னென்ன விஷயங்கள்? இப்போ ஹாக்கால நீங்கள் லேஅவுட் பண்ணணும்னா 6 மீட்டர் ரோடு வித்து இருந்தால் போதும். 20 அடி அகல சாலை உங்களுடைய அணுகு சாலையாக இருக்கணும். இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. செகண்ட் வந்து ஆர்டிஓ ரெவன்யூ டிவிஷனல் ஆஃபீஸர்கிட்ட வந்து அந்த டிஸ்ட்ரிக்டோட ரெவன்யூ டிவிஷனல் ஆஃபீஸர்கிட்ட என்ஓசி பெறணும், தடையில்லா சான்று பெறணும். மைன்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் தடையில்லா சான்று பெறணும். ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் தடையில்லா சான்று பெறணும். அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டை தடையில்லா சான்று பெறணும். இதை வந்து டிஸ்ட்ரிக்டில் பண்ணுறதா இல்லை வந்து ஹெட் ஆஃபீஸில், அதாவது அந்தந்த ஹெட் ஆஃபீஸில் பண்ணுறதாங்கிறது வந்து அந்தந்த விதியிலேயே சொல்லப்பட்டிருக்கு. இப்போ உதாரணத்துக்கு ஃபாரஸ்ட்னா சீஃப் கன்சர்வேட்டரி ஆஃப் ஃபாரஸ்ட்னு சொல்லி சென்னையில் இருக்காங்க. அவங்ககிட்ட வந்து நம்ம அந்த அப்ரூவலை வாங்கணும். இந்த என்ஓசிஸ்லாம் வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் நகர் ஊரமைப்பு இயக்கம் அந்த டிஸ்ட்ரிக்டை வந்து அணுகி நீங்கள் ஆன்லைனில் பதிவேற்றம் செஞ்சு ஹாக்காவில் வந்து கமிட்டி ஏற்படுத்தப்பட்டு அந்த கமிட்டியில் பாஸ் பண்ணி உங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்படும். அதுக்கு சில நாம்ஸ்லாம் இருக்குது. அந்த நாம்ஸ் நகர் ஊரமைப்பு விதிகளின்படி அந்த நாம்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி அனுமதி பெற்றுக்கொள்ளலாம்.
சார், இந்த HACA ஏரியால கட்டிடம் கட்டுறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கடினமான ஒரு விஷயமா, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
HACA ஏரியா மலை பிரதேசங்களில் வந்து கட்டிட திட்ட அனுமதி பெறுவது ரொம்ப எளிமை தான். உங்களுக்கு அந்த என்ஓசிலாம் சொல்லப்பட்டிருக்க அந்த என்ஓசிலாம் வாங்கி அந்த நகர் ஊரமைப்பு இயக்கத்தின் விதிகளை வந்து ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து கொண்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப எளிமையாக சுலபமாக நீங்கள் வாங்கிடலாம். 10 மீட்டருக்கு மிகாமல் இருக்கப்பட வேண்டும். மற்றபடி எந்தெந்த என்ஓசி, இப்போ ஆர்டிஓ என்ஓசி, மைன்ஸ் என்ஓசி, நீங்கள் ஃபாரஸ்ட் என்ஓசி, இந்த என்ஓசிலாம் வந்து என்ன சொல்கிறாங்களோ அதில் ஏதாவது விதிகள் சொல்லியிருந்தால் அதை மேற்கொண்டு நீங்கள் வந்து கட்டிட திட்ட அனுமதி தாராளமாக வாங்கிக்கலாம். ரொம்ப சுலபமாக தமிழ்நாடு அரசு வந்து அதை வந்து எளிமைப்படுத்தியிருக்கு.